பிளஸ் டூ படிக்கிற ஒரு பையனை அதே ஸ்கூல்ல பிளஸ் ஒன் படிக்கிற இன்னொரு பையன் இல்லை, இன்னொரு கிளாஸை அவன் வெளியில வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி இருந்து அடிச்சே ஆளை கொன்றுச்சு. அதாவது இது ஏதோ யதார்த்தமா ஒரு சண்டை, ஒரு கை கலப்பு அப்படிலாம் கிடையாது. பிளான் போட்டு எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து அவனை குறிப்பா டார்கெட் பண்ணி அடிச்சு கொண்டுட்டாங்க. ஆனா கொல்லணும்னு நினைச்சு அடிச்சு கொன்னாங்களா, இல்ல அவங்க யாருன்னு இவனுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு நினைச்சு அடிச்சாங்களா, அதனால அவன் செத்துட்டானான்றதுலாம் தெரியும். ஆனா வெறி கொண்டு அடிச்சிருக்காங்க. இது எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஸ்கூல்ல வாத்தியார் கையில வந்து அந்த அடிக்கிற உரிமையை வந்து இவங்க வந்து என்னைக்கு புடுங்கினாங்களோ அன்னைக்கு ஆரம்பிச்சது இந்த சனியை. உண்மை, அன்னைக்கு ஆரம்பிச்சதுதான் இது. வாத்தியார் மேல அந்த பயமே இல்லாம போயிடுச்சு, அந்த மரியாதையும் இல்லாம போயிடுச்சு. ஆனா இப்ப நீங்க கொண்டு போயிட்டு வாத்தியார்கிட்ட கம்ப கொடுத்தீங்க, ஒரு வேளை நீங்க உங்க இஷ்டத்துக்கு பண்ணுங்க சார்னீங்கன்னா வாத்தியார் கை கால் நல்லா இருக்காது, அதை தெரிஞ்சுக்க. ஏன்னா அன்னைக்கு பயந்ததுக்கு காரணம் வாத்தியார் மேல வரும் பயம், அடிப்பாருன்ற பயம் மட்டும் இல்லை, வாத்தியாருன்ற ஒரு மரியாதையும் சேர்ந்து இருந்தது. இன்னைக்கு வாத்தியார் தான் பசங்களை கண்டு பயப்படணும், பசங்களை கண்டு வாத்தி அது வாத்தியாரை கண்டு பசங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவனும் அதான் வாத்தியாரும் தனியா வீட்டுக்கு போகணும், தனியா ஸ்கூலுக்கு வரணும், சில இடங்கள்ல வந்து தனியா சிக்கன அவருக்கும் உள்ளுக்குள்ள நினப்புலாம் இருக்குல்ல. வாத்தியார் அடி வாங்கின கதையெல்லாம் தெரியுமா தெரியாதா? அதெல்லாம் நிறைய ஸ்கூல்ல ஒரு டீச்சரை கையில கத்தியை வச்சு கிழிச்சு விட்டாங்க இங்க. அதெல்லாம் நிறைய நடக்கும். ஆனா இது எப்பயுமே யூஸ்வலா அப்பையிலேருந்து இப்ப வரைக்கும் ஏதோ இப்பதான் புதுசா இப்படி நடக்கிறதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு ஸ்கூல்லையுமே முக்கியமா கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒவ்வொரு கோஷ்டி இருக்கும். சாதி கோஷ்டி எல்லாம் கிடையாது, அதெல்லாம் தனிப்பட்ட கேட்டகரி. அது உள்ளுக்குள்ள தனித்தனி குழுக்களா இருக்கும், அது ஒவ்வொரு கிளாஸுக்கு உள்ளே இருக்கு. பொதுவாக இந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூ, இந்த நைன்த்து டென்த்து, இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல நிஜமா சொல்ற ஒவ்வொரு குரூப்பா ஃபார்ம் பண்ணி இருப்பாங்க. அதான் அந்த ஸ்கூல்ல அந்த குரூப் தான் கத்து. இப்ப காலேஜ்ல இருப்பாங்களே, இந்த பஸ்ல போறப்பல அந்த ரூட்டு அந்த இதெல்லாம் இருக்குல்ல, அதே மாதிரி ஊருக்குள்ள இதெல்லாம் நடக்கிறது தான். ஆனா அது என்ன நடக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் வந்து சும்மா கையில அடிச்சுக்குவாங்க, அப்ப போய் கட்டி போட்டு உறிஞ்சுக்குவாங்க. அப்புறம் இந்த ஸ்போர்ட்ஸ் டே அன்னைக்கு லைட்டா வம்பிழுப்பாங்க, சண்டை போட்டுக்குவாங்க, மூக்கு உடையும், கை காலில் ஏதாச்சும் லைட்டா அடிபடு கிளம்பி போயிடுவாங்க. இதெல்லாம் நடக்கிறது. ஆனா இது ஒரு பக்காவா ஒரு கூலிப்படை பிளான் பண்ணி எப்படி பண்ண, அது ஏன் இப்படி வந்து சேஞ்ச் ஆயிட்டாங்கன்னு தான் தெரியல. அதான் இந்த பையனுக்கும் இப்ப இறந்து போனாப்புல ஒரு பிளஸ் டூ பையன், அந்த பையனுக்கும் அந்த பிளஸ் ஒன் பையனுக்கும் மூணு மாதத்துக்கு முன்னாடி செப்டம்பர் மாசமே ஏற்கனவே ஏதோ ஒரு பிரச்சனையா இருக்கு. அந்த பிரச்சனை இல்ல இப்ப இறந்து போன இந்த பையன் அந்த கூட்டினா பார்த்தீங்களா, அவனுக்கு எதிராக ஒரு பிளஸ் ஒன் கூட்டத்தை அந்த பையனோட மூக்கை உடைச்சிருக்காப்புல.
உடச்சிருக்காப்லன்னா என்ன, வேணும்னு நிக்க வச்சு அதாவது கேங்கா சேர்ந்து வச்சு செஞ்சாங்களா, இல்ல தனியா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காங்களா, இல்ல ரெண்டு கேங்குக்கு இடையில வந்து யாரு பெஸ்ட்னு அடிச்சுக்காமி அந்த மாதிரி அதாவது ஒப்புதலோட வந்து செஞ்சாங்களான்றது தெரியல. மூக்க உடச்சிட்டாங்க. அது மூக்க உடைச்சோன்னா அவரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போயிட்டு அங்க ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு நேரா போலீஸ் ஸ்டேஷன் வந்து கம்ப்ளைண்ட்டையும் கொடுத்துருக்காரு. அவங்க அப்பா, அந்த மூக்கு உடப்பட்டுச்சுல ஒரு பையன், அந்த பையனோட அப்பா. ஆனா அந்த போலீஸ்ல என்ன பண்ணியிருக்காங்க, பசங்க கேஸ் எல்லாம் போட்டு ஏன் தேவையில்லாம வந்து பசங்க எப்பயும் பண்ற, ஏன்னா என்னென்னமோ கேஸை பார்த்தாலும் மூக்கு உடச்ச கேஸை கொண்டாந்து கொடுத்தா அவங்க என்ன சொல்லுவாங்க, சொன்னா ஏதாவது புரிஞ்சுக்குவாங்க. ஒரு தடவை போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் அவங்கள வந்து ஏதாவது பேசி கொஞ்சம் பயமுறுத்தினா ஒழுங்கா நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் பேரண்ட்ஸையும் கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ணி பைசல் பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணி அனுப்பிச்சுட்டாங்க அனுப்பிச்சுட்டாங்க. அதுல அதான் ஒரு போல் உண்மையிலே அந்த இடத்துல அதைத்தான் பண்ணணும். ஆனா அதுக்கு அப்போ இதுக்கு முன்னாடி இருந்தவங்க போலீஸ் ஸ்டேஷன்லாம் போயிருந்தாங்கன்னா பயந்துருப்பாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு வீட்டை நாலு வெளு வெளுன்னு வெளுப்பாங்க. ஒன்னால போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்திருக்காரு எல்லாரும், குடும்பத்தையே போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டாந்துருக்க ஒழுங்கு மரியாதை இருக்கிறாங்க, இல்லாட்டி எங்கேயாவது ஓடி போயிருந்துருவாங்க. அப்ப இதெல்லாம் நடக்கும். ஆனா இப்ப எங்க பையன் எங்கேயாவது ஓடி போயிடுவானோ அப்படின்னு நினைச்சு அவனை எதுவும் கண்டுக்காம விட்டாங்களா, இல்ல அவன் மேல வந்து பாசமா இந்த மாதிரிலாம் பண்ணாதப்பா, நீ என்னப்பா அப்பா வேலை நினைச்சு பாருப்பா, இல்ல அது அவங்ககிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்காங்களா, ரெண்டு சைடும் சொல்றேன். அந்த மாதிரி இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு மாசம் பேசாம இருந்திருக்காங்க. இப்ப ரீசெண்ட் அந்த டிசம்பர் ஒன்னோ ரெண்டோ தெரியல, அந்த டைம்ல யூரின் போற இடத்துல எவனோ ஒருத்தன் லேசா தட்டிட்டான். அதாவது இந்த பையனுக்கு அந்த பையனுக்கு நேருக்கு நேரா முட்டிக்கிச்சு. அதுல மறுபடியும் ஒரு கைகலப்பு வந்திருக்கு. அந்த கைகலப்புல ஆளாளுக்கு என்ன பேசுனாங்க, என்ன வார்த்தையை விட்டாங்க, என்ன சவால் செஞ்சாங்க, உன்னைய உடிக்கிறேன்னா இல்லையா பாரு, நான் யாரு என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஆனா இதுக்கு ஒட்டுமொத்தமா ஒரு குரூப் ஹெட், அந்த குரூப் வந்து அவனுக்கு பக்கத்துல பின்னாடி நிக்குது, அந்த குரூப் தான் பிரச்சனை. ஒருவேளை தனியா நின்று அந்த பையன் இந்த பையன் அடிச்சிருந்தாலும் ரெண்டு பேரும் அடிச்சுட்டு கை காலை முறிச்சுட்டதோட போயிருப்பாங்க. அந்த குரூப் சேர்ந்ததுதான் இவங்க இனிமே நம்ம பக்கம் வரக்கூடாது, அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இதுதான் அவங்களோட இது, வேற எதுவுமே இல்லை. அப்ப வெளியில வர்றவர் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ரீப்பர் கட்டை, ரீப்பர் கட்டைன்னா என்னன்னு தெரியும்ல, இந்த மரம் அந்த அறுவைக்கு அந்த அந்த செவ்வகமா ஒரு கட்டை ஒன்று இருக்கும், நல்ல மஞ்சள் மஞ்சள்னு இருக்கும், காஞ்சு போன கட்டை நல்ல பச்சை கட்டை எடுத்து இருபது இருபத்தஞ்சு பேர் அடிட்டு அடிச்சதுல எவ்வளோ ஒருத்தன் அடிச்சதுல அவனுக்கு பின் மண்டையில சரியான அடி, அவங்களுக்குள்ளேயே ஆள் சுருண்டு விழுந்துட்டு. அதாவது ஒரு அஞ்சாறு பேர் ஒன்னா வந்தாலும் இந்த இருபத்தஞ்சு பேரும் சேர்ந்து டார்கெட் பண்ணி அவன் ஒருத்தனை மட்டும்தான் அடிச்சிருக்காங்க. மற்றவன் எவனோ குறுக்க விழுந்தாலும் அவனையும் அடிச்சிருக்காங்க. அடிச்சு அவன் கீழே விழுந்து போன மாதிரி விழுந்து கடந்ததுக்கு அப்புறம் அவன் போயிட்டான். அவனை தூக்கிட்டு முதல்ல ஜிஹெச் பட்டீஸ்வரம் ஜிஹெச் போறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து கும்பகோணம் ஜிஹெச் போறாங்க. அங்கேருந்து இன்னொரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போறாங்க. மறுபடியும் அங்கேருந்து இன்னொரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போறாங்க. ஒண்ணுமே முடியாதுன்னு சொல்லி நைட்டு தஞ்சாவூருக்கு கொண்டாந்து வச்சுறாங்க மெடிக்கல் காலேஜ். தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் நைட்டு ரெண்டு மணிக்கு புள்ள செத்து போச்சு. கிடையாது.
இதுக்கு வாத்தியார்கள் பொறுப்பேற்குங்கிறாங்க. இதுக்கு எப்படி முதல்ல வாத்தியார் எப்படி உள்ளுக்குள்ள அடிச்சுக்கிட்டாலே வாத்தியார் பொறுப்பேற்றுக்க முடியும்? இருபது பேர் சேர்ந்து உள்ள போய் அடிச்சா அவன் குறுக்க போய் விழுந்து வாத்தியார் மட்டும் உடஞ்சா என்ன பண்ணுவீங்க? வாத்தியாருக்கு நீங்க ஏதாச்சும் செய்வீங்களா? இல்ல என் பையன் அடிச்சுட்டான், இந்தந்த பசங்கள்லாம் பொறுப்பு. நீங்க யாரை கேட்கணும்? அந்த இருபத்தஞ்சு பையனோட அப்பா அம்மாவை கேட்கணும். இவங்க பொறுப்பேற்றுக்கணும். இந்த இருபத்தஞ்சு பேர்ல ஒரு புள்ள செத்து போயிருந்தா நீங்க இதே மாதிரி அமைதியா இருப்பீங்களா? உங்க குடும்பத்துல யாரும் எதுவும் பேச மாட்டீங்களா? உங்க புள்ள செத்து போனா மட்டும்தான் அது செத்து போய், அடுத்த புள்ள செத்து போனா அது பேர் ஒண்ணுமே. இது ஜாதி கலவரம் இல்லை, மத கலவரம் இல்லை, நல்லா கேட்டுங்க. இது முழுக்க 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 உள்ளுக்குள்ள நடக்கிற ஒரு ஒரு வகையான ஈகோ ப்ராப்ளம். இதை யாராலையும் சரி பண்ண முடியாது. வீட்டில் இருக்கிறவங்களும் சரி பண்ண, அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கவுன்சிலிங் கொடுத்தா கேட்பாங்களான்னு தெரியாது. இதை எப்படி சேஞ்ச் பண்றது? வீட்டில் தான் இருக்கிறவங்க தான் இதை பேசி அவனுக்கு புரிய வச்சு, வேற வழி இல்லை. இல்லைன்னா நாளைக்கு லாஸ். இப்போ இவங்க இந்த இருபத்தஞ்சு பேரோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்றாங்க. இவங்க யாரும் வாழ்க்கை முழுசு ஜெயிலில் போய் இருக்க போறது இல்லை. நல்லா கேட்டாங்க, அத்தனை பேரும் ஜுவனைல போவாங்க. அதிகபட்சம்னா இருபத்தஞ்சு பேரும் போக மாட்டாங்க. ஒரு பேருக்கு ஒரு நாலு பேர் ஜுவனைல் போவாங்க. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருப்பான், வெளில வந்துடுவான். சீர்திருத்த பள்ளி, அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. அவன் மேல அந்த நாலு பேருக்கு மட்டும் வாழ்க்கை போற என்ன வாழ்க்கை போகும்? ஒன்றும் பெருசாலாம் ஆகாது. அவனை நாடு கடத்த போக போறது இல்லை. அவனை வந்து எங்கேயும் வேலைக்கு அவனை மேற்கொண்டு கவர்மெண்ட் வேலைக்கு அப்ளை பண்ண முடியாது, அவ்வளவுதான். வெளியில வேற எங்கேயும் வேணாலும் போய் நான் வேலை பார்த்துக்கலாம், படிச்சுக்கலாம். அதை யாரும் எதுவும் சொல்ல போறது இல்லை. அந்த ட்ராக் ரெக்கார்டு கொஞ்சம் இருக்கும். இன்னும் சொல்ல போனா ஊருக்குள்ள ஒரு சில பெரிய மனுஷங்க அவங்களை கூப்பிட்டு வச்சு எப்படி நீ கொலை கேஸ்ல உள்ள போயிட்ட, பேசாம என் கூட வந்து இருந்தது சார். அதுவும் நடக்கும். பிள்ளைகளை பறி கொடுக்காம பார்த்துக்க வேண்டியது பெத்தவங்க பொறுப்பு தான். அவங்க சொல்லி தான் கொடுப்பாங்க. கேட்கலன்னா வீட்டுல நீ சொல்லியே கேட்காதவே அவன் சொல்லியே கேட்க போறேன். பொசுக்களை தூக்கி கொண்டே வாத்தியார் மேல பழிய போட்ட வேண்டியது. அந்த புள்ள இப்ப திரும்ப அந்த அம்மா அந்த புள்ள திரும்ப வருமா? இருபத்தஞ்சு பேர் ஒருத்தர் அடிக்கிற அளவுக்கு ஒரு பசங்களோட மனநலம் வீட்டுக்குள்ளேயோ வெளியிலேயோ இல்லை ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு உருவாயிருது. இதை எப்படி உட்கார்ந்து இருக்க முடியும்? இதை யாரும் போய் தடுக்கலாம் முடியாது. நல்லா தெரிஞ்சுங்க, யாரும் இவங்களை திருத்தவும் முடியாது. அவங்களா புரிஞ்சு நடந்து அதுக்கு அவங்க தயாரா இருந்தா மட்டும்தான் அதை பண்ணலாம். இதுக்கப்புறம் இந்த இருபத்தஞ்சு பேரும் திருந்து வாங்கியதுக்காக வருந்து வாங்கி நினைக்கிறீங்களா? கொஞ்ச நாள் வேணா இருக்கலாம், அதுக்கப்புறம் கத்தா இருக்கும். நினைச்சு பாருங்க. பிரச்சனை வெளியிலயோ ஸ்கூல்லையோ இல்லை, வீட்டுல வீட்டுல உண்மையில. ஏன்னா நீங்க என்ன கஷ்டப்படுறீங்க, உங்க உண்மையில என்ன நினைச்சு உங்க பிள்ளைகளை நீங்க வளர்க்குறீங்க, இதெல்லாம் உங்க பிள்ளைகளுக்கு தெரிய வைக்காத வரைக்கும் பிள்ளைய உருப்படையே உருப்படாது. நன்றி.